மகிழ்ச்சி Fm நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். நான் உங்கள் மதியழகி பேசுகிறேன். நம்ம இப்ப நேர்மை என்ற கதையை பற்றி பார்க்கலாம். வாங்க கதைக்குள்ள போலாமா? ஒரு நாள் பள்ளி முடிந்த பிறகு ராமனும் மாதவனும் வீட்டிற்கு பேசிக்கொண்டே சென்றார்கள். அவர்கள் செல்லும் வழியில் ஒரு பணப்பையை கண்டார்கள். அந்த பணப்பையில் 1000 ரூபாய் இருந்ததை பார்த்தார்கள். இந்த பையை யாரோ இங்கே தவறவிட்டு போயிட்டார்கள். நாம் இங்கே இருந்து இந்த பையை அவரிடம் கொடுத்துட்டு போலாம் வீட்டிற்கு அப்படி என்று சொன்னார்கள். சரின்னு சிறிது நேரம் அங்கே இருந்தார்கள். அப்பொழுது ஒரு முதியவர் அந்த இடத்திற்கு வந்து அந்த பையை கேட்டார்கள். இவர்களும் அந்த பையை கொடுத்தார்கள். அந்த முதியவர் இவர்களுக்கு நன்றி கூறிட்டு போயிட்டார். இந்த கதையோட நீதி என்னன்னா, பிறர் பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது. தான் நம்மகிட்ட என்ன பொருள் இருக்கோ அதை வைத்து வாழ வேண்டும். நன்றி. நன்றி, வணக்கம்.